Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நிறைய பேர் கேட்கீங்க. குட்டி பிள்ளைங்களுக்கு அதாவது கொஞ்சம் ஹெல்த்தியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கேட்கீங்க. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தி அப்படின்னாலே முட்டை தான். எப்போ பாரு எங்கள் வீட்டில் முட்டையை போட்டு எதை பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. ஸோ நான் இன்றைக்கி என் பிள்ளைங்களுக்காக ஒரு எக் வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். ஸோ ஈஸியாக இருக்கும். நீங்கள் சாதத்தை மட்டும் வச்சுட்டிங்கன்னா போட்டு கிளறி ஒரு மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் ஆகும். அந்த இது கிளறி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களா இருக்கட்டும், காலேஜுக்கு போகிற பிள்ளைங்களுக்கும் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரைஸு என்னங்கிறத பார்த்துடலாம். ஓகே, இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டில் வந்து கடாயை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். நான் இப்போ இந்த பாருங்களேன், இந்த அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ரைஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் ஒரு 3 முட்டையை அவிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து எப்போவுமே கிளற சாதத்துக்கு ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு போதும். ஓகே, நான் எடுத்திருக்க சாதத்துக்கு இந்த அளவுக்கு ஆயில் போதும். இதுக்கு வந்து பட்டை கிராம்பு எதுவுமே நான் போடல. ஏன்னா என் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்காது இந்த பட்டை கிராம்புலாம் ஓவராக போடுறது எப்பவுமே பிடிக்காது. ஸோ ஒரே ஒரு பெரிய ஆனியன் மட்டும் ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனையும் நீங்கள் ஆனியனை மட்டும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய ஆனியனை, அதாவது பல்லாரியை கட் பண்ணி பல்லாரியை சேர்த்துக்கோங்க. போட்டு லைட்டாக வதக்குங்க. இப்போ நான் முட்டை எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போது அந்த முட்டையை வந்து உள்ளே உள்ள வெள்ளைக்கருவு, சாரி உள்ளே உள்ளதுங்கண்ணே, உள்ளே உள்ள மஞ்சக்கருவை வேணால் எடுத்துருங்க. ஏன்னா மஞ்சக்கருவில் இருந்தால் ஒரு ஸ்மெல் வரும். ஸோ நீங்கள் மஞ்சக்கருவை மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு வெள்ளைக்கருவை கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக நீங்கள் எப்படி ஷேப்லனாலும் வெட்டிக்கோங்க. இது எப்படி தான் வெட்டணும்லாம் கிடையாது, இது எப்படினாலும் போட்டு கலரை தான் வரும். இந்த மாதிரி நான் வெட்டி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா. மஞ்சக்கருவை போட்டு கலரும் போது உடஞ்சிரும். ரெண்டாவது அந்த இது வந்து ரைஸோடு சேர்த்து நீங்கள் மத்தியானம் கொடுக்கும்போது ஸ்மெல்லும் ஒரு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கிச்சு. இங்கே பாருங்களேன், அதுக்குள்ளே நான் முட்டையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இதை வேணால் நீங்கள் வந்து இந்த எல்லோ யோக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் அப்படியே போட்டு யாருக்காவது கொடுத்துருங்க, சாப்பிட்ருவாங்க பிள்ளைங்க. ஓகே, இப்போ இந்த ஒரே ஒரு தக்காளி போதும். தக்காளியும் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு நம்ம முதல்லயே நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டுருந்தா கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து உப்பு போட்டிருக்க மாட்டேன், இந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஈஸியாக வதங்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. 2 செகண்ட் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கினா போதும். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு. நான் பட்டை கிராம்பு எதுவுமே போடலை, ஓகேங்களா. வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போட போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க போதும். இது வந்து எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வீட்டில் அரைச்சி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாசனையே தனியாக இருக்கும். அதை ரொம்ப நாள் வச்சு அதை கடையில் வாங்குறது வைக்கிறதோட இது சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே இஞ்சி பூண்டு போட்டோன்னே ஒரு வாசனை நல்லா வருதுல்லப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட நமக்கு வந்து காரத்துக்கு தேவையான மற்ற பொருட்களை நம்ம சேர்க்க போகிறோம். பச்சை மிளகா வேணா கூட நீங்கள் 2 ஆட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறதா வேண்டாம். இன்றைக்கி நான் வெறும் வந்து காரத்தூள் தான் ஆட் பண்ண போகிறேன்.
நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் சின்ன ஸ்பூனுக்கு. தனி மிளகாய்த்தூள் ப்ளஸ் கொஞ்சோண்டு தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தனியாத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஓகே, அப்புறமா கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா, ரொம்ப வேண்டாம். இது ரொம்ப குட்டி ஸ்பூன். நீங்கள் வந்து ரொம்ப அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இவ்வளோத்தையும் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை, அந்த காரத்தூளில் உள்ள பச்சை வாசனைலாம் போட்டு சிம்மில் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டை இருக்குது பார்த்தீங்களா, கட் பண்ணி வச்சிருக்கேன்ல, இந்த முட்டையும் போட்டு அப்படி லைட்டாக ஒரு எல்லாத்துலேயும் அந்த பாருங்க கிரேவியில் போட்டு உப்பு காரம்லாம் அதில் கொஞ்சம் பிடிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? வதங்கிடுச்சு. இவ்வளோதான் நம்மளுடைய பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்களேன் இந்த கிரேவி. இந்த அளவுக்கு கிரேவி வந்ததுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவுக்கு சாதத்தை போட்டுக்கோங்க. இந்த சாதமும் இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ரைஸ் போட்டு நீங்கள் கிளறிக்கோங்க. அதே மாதிரி முட்டையும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் பிள்ளைக்கு கூட 2 முட்டை சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கூட கூட 2 முட்டை போட்டுக்கோங்க. அவ்வளோதான் நம்மளுடைய சுவையான, அதாவது லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கக்கூடியதான முட்டை சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். கடைசியில் கட்டாயமாக நீங்கள் வந்து கொத்தமல்லி இலை இதை வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை நான் அப்படியே முழுசு முழுசாக வச்சுருக்கேன், நல்லா வாஷ் பண்ணி அப்படி வச்சுருந்தேன். இதை வந்து கொஞ்சமாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்கோங்க. வேணும்னா கொஞ்சம் நெய் ஊற்றணுன்னா நெய்யும் ஊற்றிக்கோங்க. அதெல்லாம் வந்து நம்மளோட ஆப்ஷன் தான். இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் நீங்களே சேர்த்துக்கணும். சமையல் வந்து நம்ம எப்படி பண்ணாலும் சூப்பராக தான் இருக்கும். பாருங்க, சூப்பரான முட்டை சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்களே சாப்பிட்டுட்டு நேற்று போட்டிருந்த இதுக்கு நீங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பர் சூப்பர்னு சொல்கிறீங்க, யாரையாவது சாப்பிட கொடுங்க. எங்கள் வீட்டில் வந்து இப்போ நான் செஞ்சு வச்சோடனே ஃபஸ்ட்டில் வந்து எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஆனால் வீடியோக்கு வாங்கன்னு சொன்னால் வரமாட்டாங்க. ஒன்லி நானும் என் மருமகளும் தான் வரணும். அவள் கொஞ்சம் வேலையிலேயே இருக்காங்க, அதனால் அவங்களால வந்து வர முடியல. ஸோ இன்றைக்கும் நான் தான் சாப்பிட போகிறேன். செம்ம சூப்பரான முட்டை சாதம் ரெடி. இந்த சாதத்தோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் அது என்ன பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது, சைட் டிஷ்ஷே எதுவும் வேணாம். அப்படி வேணும்னா பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சுக்கலாம். அங்கே பாருங்களேன், நம்ம சாப்பிட்டு பார்த்துலாமா? இப்போ எங்கள் வீட்டில் பொட்டேட்டோ சிப்ஸ் இருக்குது, அதனால் பிள்ளைங்க பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சு சாப்பிட்றாங்க. இப்போ ஒவ்வொரு இதுலேயுமே வந்து ஒவ்வொரு பீஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ சாப்பிடும்போது செம்ம சூப்பராக தான் இருக்கும். காரம் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். ஃபேன்லாம் அப்படின்னு இருக்குது, அவ்வளோ ஒரு ஹீட்டாக இருக்குது. வெளியில் நல்ல மழை பெய்யுது. ஸோ சுட சுட இந்த மாதிரி வந்து முட்டை சாதம் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.